ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, குழந்தையின்மை, தாமத குழந்தை பிறப்பு, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து அது மட்டும் இல்லாமல் அதுக்கான பரிகாரம் என்ன, சொல்யூஷன் என்னன்றோம் இந்த வீடியோவில் கடைசியில் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வீட்டில் திரும்ப திரும்ப கண்டினியூஸாக ரிப்பீட்டடாக மிருகசீரிஷம், அஸ்தம், உத்ராடம் இந்த மூணு நட்சத்திரத்துலேயே நபர்கள் பிறக்கிறாங்க அப்படின்னா, நட்சத்திரம் சந்திரன் மட்டும் இல்லை, லக்னம் ஏறிய நட்சத்திரம், லக்னாதிபதி ஏறிய நட்சத்திரம், ராசி நட்சத்திரம், இது மூணுமே வந்து இந்த மூணு மூணு கிரக இந்த மூணு நட்சத்திரத்துக்குள்ளே பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் கண்டிப்பாக குழந்தையின்மை இல்லைன்னா தாமத குழந்தை பிறப்பு இருக்குன்னு அர்த்தம். சரி, எந்த நபர்னு எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஜாதகத்தை எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். அந்த ஜாதகத்தில் எந்த ஜாதகத்தில் வந்து ஒன்று இரண்டு ஐந்து தொடர்பு இருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒன்றாம் வீட்டின் அதிபதி லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறது, ஐந்தாம் வீட்டின் அதிபதி லக்னத்தில் இருக்குது, இல்லைன்னா இரண்டாம் வீட்டின் அதிபதி லக் ஐந்தாம் வீட்டில் இருக்குது, ஐந்தாம் வீட்டின் அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்குது, இல்லை ஒன்று இரண்டு ரெண்டும் சேர்ந்து ஐந்தாம் வீட்டில் இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு நீங்கள் எந்த லக்னமானா இருந்துக்கலாம், அந்த அமைப்பு இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஐந்தாம் வீட்டில் வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட ஓகே, இல்லை ரெண்டு இருந்தாலும் ஓகே தான். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். சரி, இப்போது இந்த மாதிரி இருக்குது, அப்போ குழந்தை தாமதமாக இருக்கணும், அப்போ என்ன மாதிரி பரிகாரம் இதுக்கு பண்ணலாம்? சிம்பிள். குரு வந்து குரு கர்மா இருக்குனாலே குரு குரு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். என்னென்ன ஏற்படும்? குருவோட சம்பந்தப்பட்ட இந்த கல்வி, திருமணம், குழந்தை, தங்கம், இதெல்லாம் வந்து குரு சம்பந்தப்பட்ட விஷயம். ஏதோ ஒரு விஷயம் பாதிக்கப்பட போகுதுன்னு அர்த்தம், கரெக்டுங்களா? ஒருவேளை அவங்க கல்வியில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த கர்மா வந்து நீங்கிடும். இல்லை நல்லா படிச்சுட்டாங்க, மேரேஜும் சீக்கிரமாக ஆயிடுச்சு, மேரேஜ் லேட் ஆனாலும் பிரச்சனை இல்லை, மேரேஜ் லேட் ஆயிடுச்சுன்னா அதுவும் பரிகாரமாக போயிடும். நல்லாவும் படிச்சிருக்காங்க, மேரேஜும் சீக்கிரம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு என்ன ஆகும்னா குழந்தை பிறக்கிறதுல தாமதம் ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும்? ஏற்கனவே நடந்தது எதுவும் சரி பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணலான்னா, வீட்டில் தங்கம் நம்ம வாங்கி வைக்கக்கூடாது, சேவ் பண்ணவே கூடாது. இருக்கிற தங்கத்தையும் விற்றுருங்க, ரைட்டுங்களா? ஏன்னா தங்கம் நம்மகிட்ட இருந்தால் அது வந்து இன்னும் அந்த கர்மா வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும், கரெக்டுங்களா? அந்த குரு கர்மா நம்மளுக்கு ஏறிட்டே இருக்கும். அது ஒன்று ஒன்று போயிடுச்சுன்னா அந்த கர்மா கழிஞ்சிச்சுன்னு அர்த்தம், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே போல் யாருக்காச்சும் ஏழைங்களாக இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு தங்கத்துக்கு தாலி அந்த மாதிரி வந்து ஒரு நாலு கிராமில் அந்த மாதிரி இதை வாங்கி பரிகாரமாக கொடுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த குழந்தையின்மை, தாமத குழந்தை பிறப்புலேருந்து நீங்கள் ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இதுதான் பெஸ்ட் பரிகாரம், சரிங்களா? இதை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை சால்வ் ஆகும், சரிங்களா? இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்காச்சும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குல்ல, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.